சற்று முன் மகாராஷ்டிரா அரசியலில் திடீர் திருப்பம், ஆட்சி அமைக்கும் காங்கிரஸ் கட்சி, தேர்தல் முறைகேடு அம்பலம், அதிர்ச்சியில் மோடி. அதாவது கடந்த நவம்பர் இருபதாம் தேதி மகாராஷ்டிரா சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற்றது. அதேபோல் கடந்த நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி வாக்குகளும் எண்ணப்பட்டு முடிவுகளும் அறிவிக்கப்பட்டன. மகாராஷ்டிரா சட்டப்பேரவை தேர்தலில் இருநூத்தி முப்பத்தஞ்சு தொகுதிகளை கைப்பற்றிய பாஜக தலைமையிலான மகாயுதி கூட்டணி ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டது. இந்த தேர்தலில் காங்கிரஸ், தேசியவாத காங்கிரஸ், உத்தவ் தாக்கரே சிவசேனா உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் முறைகேடு நடந்துள்ளதாக குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றன. மேலும் எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டை தேர்தல் ஆணையம் மறுத்துள்ளது. தேர்தலில் பதிவான வாக்குகளுக்கும் ஒப்புகை சீட்டுக்கும் இடையே எந்த முரண்பாடும் இல்லை என விளக்கம் அளித்துள்ளது. இந்த நிலையில்தான் மகாராஷ்டிரா சட்டப்பேரவை தேர்தலில் வாக்குப்பதிவு இயந்திரங்களில் முறைகேடு நடந்துள்ளதாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர இந்தியா கூட்டணி கட்சியினர் முடிவெடுத்துள்ளனர். இந்த கூட்டத்திற்கு பிரசாந்த் ஜெக்தாப் பேசும்போது, மகாராஷ்டிரா சட்டப்பேரவை தேர்தலில் தேர்தல் நடைமுறை விதிகள் மற்றும் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்துக்காக நிலையான ஆபரேட்டிங் விதிகள் மீறப்பட்டுள்ளது என்றார். அது மட்டுமில்லாமல் குறிப்பாக தேர்தலுக்கு மூன்று நாட்களுக்கு முன்பு வரை வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்கை மற்றும் நீக்கம் நடந்துள்ளது. இது தொடர்பான தரவுகள் எங்களிடம் உள்ளது. மத்தியில் ஆளும் பாஜகவிற்கு சாதகமாக இத்தகைய செயல்கள் நடந்தன. இது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கும் தொடரப்பட்டுள்ளது என்று கூறினார். மேலும் இந்த நிலையில்தான் தேர்தல் ஆணையம் மறுப்பு தெரிவித்தும் இதற்கான ஆதாரங்கள் முறையாக எங்களிடம் உள்ளது என்று காங்கிரஸ் கட்சி தலைமை அறிவித்து வருகிறது. இதனால் இது குறித்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர உள்ளோம். உறுதியாக எங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்தால் பாஜக ஆட்சி மகாராஷ்டிராவில் கலைக்கப்படும். விரைவில் மகாராஷ்டிராவில் காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைக்கும் என்ற தகவலும் சொல்லப்பட்டு வருகிறது. ஒருவேளை தேர்தல் ஆணையமும் பாஜகவின் சொல் பேச்சை கேட்டு நடக்கிறதா என்ற சந்தேகமும் காங்கிரஸ் தலைமைக்கு இருப்பதாகவும் புகார்கள் தெரிவித்து வருகின்றனர். ஆனால் இது குறித்து எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் அவர்கள் மீது குற்றம் சுமத்துவது சரியாக இருக்காது என்று கருதிதான் தேர்தலில் முறைகேடு நடந்திருப்பதாக மட்டுமே வழக்கு தொடர்ந்துள்ளார்கள். அநேகமாக இந்த தீர்ப்பு இந்தியா கூட்டணிக்கு சாதகமாக வருமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஏனென்றால் பாஜக வெற்றி பெற்றாலும் தற்போது முதலமைச்சராக தேவேந்திர பட்னாவிஸ் பதவியேற்றுள்ளார். ஆனால் அமைச்சரவை இலாக்காக்கள் ஒதுக்கவில்லை, அமைச்சர்கள் பதவி ஏற்கவும் இல்லை. இதனால் அதற்குள் தீர்ப்பு வந்தால் அது காங்கிரஸ் கட்சிக்கு மிகவும் சாதகமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது.